ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து என்ன வீடியோனா, நாங்கள் வந்து வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் கோயிலுக்கு போவோம். அங்கே வந்து இவங்க பண்ணுற சேட்டையெல்லாம் இதில் வந்து போட்டிருக்கோம். அங்கே போய் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாங்க. ஃப்ரெண்டு, புது ஃப்ரெண்டு. இவங்களோட சேட்டை தாங்க முடியல, பயங்கர சேட்டையாக இருக்குது. அங்கிட்டு ஓடுறது, இங்கிட்டு ஓடுறது, இவங்கள பிடிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. பயங்கர. ஆனால் கோயிலுக்கு வந்துட்டால் போதும், சாமி கும்பிட்ருவாங்க நம்ம சொல்லாமலே. ம் ஆமாம், என் ஊன்றாங்க பாருங்கள். இவங்க வந்து எங்கே பார்த்தாலும், எங்கே எந்த கோயிலை பார்த்தாலும் உடனே சாமி கும்பிடுவாங்க. அப்படி ஒரு பக்தி இவங்களுக்கு வந்து, பக்தி முத்திடுச்சு இவங்களுக்கு வந்து. ஓகே, அப்புறம் இது வரைக்கும் லியா வீடியோலாம் எல்லோரும் பார்த்தீங்க, பார்த்துட்டு எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இனிமேல் லியா வீடியோலாம் நிறையா போடுவோம். அதுக்கு வந்து நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, thank you.